ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. மூன்று. வீரமாகேந்திர காண்டம். அதில் ஐந்து. வஜ்ரபாகு யாளிமுகன் வதம். அதன் தொடர்ச்சி. வஜ்ரபாகுவின் தலைகளை வெட்டித் தள்ளி தன்னை எதிர்த்து வந்த அசுரர்களையெல்லாம் கொன்று குவித்துவிட்டு முருகப்பெருமானிடம் செல்ல விரும்பினான் வீரபாகு. அப்போது சூரியனும் விரைவிலேயே அஸ்தமித்து விட்டான். முருகனை சூரபத்மன் பழித்து பேசிய காரணத்தால்தான் அப்படியொரு தண்டனை அவனுக்கு கிடைத்திருக்கிறது என்று எண்ணி மகிழ்ந்த வண்ணமே அந்நகரின் வீதிகளிலுள்ள அற்புதங்களை மீண்டும் ஒரு தடவை பார்த்து ரசித்த வண்ணம் வீரபாகு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்று லங்காபுரியை அடைந்தான். அவனுடைய வரவை அறிந்து கொண்ட யாளிமுகாசுரன் தன் புதல்வனை அவன் கொன்று விட்டதை எண்ணி அளவு கடந்த கோபம் கொண்டான். அவன் வீரபாகுவை நோக்கி, அடே, நீ என் மகனை கொன்றாய் அல்லவா? அதற்கு பதிலாக நானே உன்னை இப்போது கொன்றுவிடப் போகிறேன் என்று சீற்றத்துடன் மொழிந்தான். அதை கேட்ட வீரபாகு அவனை நோக்கி புன்முறுவலோடு, அசுரனே, உனக்கோ ஆயிரம் முகங்களும் இரண்டாயிரம் கைகளும் இருக்கின்றன. ஆனால் எனக்கோ ஒரே தலைதான் இருக்கிறது. அதனால் உன் வீரதீரத்தையெல்லாம் இப்போது யுத்தத்தில் என்னிடம் காட்டிவிடு என்றான். அதை கேட்டதும் சீறி எழுந்த யாளிமுகாசுரன் வீரபாகுவின் மீது சக்தி வாய்ந்த பாணங்களை பிரயோகித்தான். அப்பாணங்களையெல்லாம் தன் கத்தியினாலேயே வீரபாகு உடைத்தெறிந்து விட்டான். உடனே யாளிமுகன் அவனுடைய இறுகிய மார்பின் மீது படீரென்று ஓங்கி அடித்தான். அந்த வினாடியிலேயே வீரபாகு தன் கத்தியினால் அவனுடைய கைகளை வெட்டித் தள்ளிவிட்டான். உடனே யாளிமுகன் தன்னுடைய மற்ற கைகளினால் பிரம்மாண்டமான மலைகளை பிடுங்கி எடுத்து வீரபாகுவின் உடலை குறிபார்த்து வீசி எறிந்தான். அம்மலைகளெல்லாம் வீரபாகுவின் உடல் மீது பட்ட மாத்திரத்திலேயே தூள் தூளாகி சிதறிவிட்டன.
அவனுடைய ஆயிரக்கணக்கான கைகளையும் துதிக்கைகளையும் வீரபாகு கத்தியினால் வெட்டி வீழ்த்தினான். மற்றும் அங்குள்ள அசுர கூட்டத்தினரையும் மலைகளை பிடுங்கி எறிந்து கொன்று குவித்துவிட்டு அங்கிருந்து கந்தமாதன மலையையும் சமுத்திரத்தையும் தாண்டிச் சென்று ஸ்ரீ முருகப்பெருமானின் வாசஸ்தலமாகிய திருச்செந்தூரை வீரபாகு வந்தடைந்தான். அங்கு வந்தவுடன் அவன் தன்னுடைய உருவத்தை ஒரு நாட்டியக்காரனைப் போல் உருமாற்றிக் கொண்டான். விஷ்ணு, பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் தேவேந்திரனோடு அங்கு வந்து வீரபாகுவுக்கு அஞ்சலி செலுத்தி வணங்கி நின்றார்கள். லட்சத்தி எட்டு கணங்களும் அவ்வாறே அவனை துதித்து நின்றன. வீரபாகுவோ தான் போய் வந்த விவரங்களைப் பற்றியெல்லாம் அவர்களிடம் தெளிவாக எடுத்து கூறி அவர்களோடு சண்முகப் பெருமானின் மாளிகையினுள் நுழைந்தான். அங்கு வீற்றிருந்த சுப்பிரமணியரை பக்தி பெருக்கோடு வணங்கி நமஸ்கரித்து அவரிடம் தான் சூரபத்மனிடம் தூது போய் வந்த விவரங்களை எல்லாம் மிகுந்த வினயத்துடன் தெரிவித்தான். ஆறுமுகப் பெருமானே, தாங்கள் கூறிய விதமே நான் அந்த அசுரனிடம் சென்று உரைத்தேன். ஆனால் அவனோ தங்களுடைய சிறந்த வார்த்தைகளை கேட்காமல் தங்கள் உத்தரவையும் மீறி பேசினான். மேலும் அவன் என்னை கொன்று விடுவதற்காக சில அசுர வீரர்களையும் என்னை நோக்கி ஏவினான். தங்களுடைய கருணா கடாட்சத்தினால் நான் அவர்கள் அனைவரையும் நாசமாக்கிவிட்டு மீண்டும் தங்கள் இருப்பிடத்திற்கே இப்போது திரும்பி வந்திருக்கிறேன் என்றான். அதை கேட்டதும் முருகப்பெருமான் அன்பு கனிய வீரபாகுவை நோக்கி, வீரபாகு, நீ என் பொருட்டு அதிக இன்னல்களுக்கு ஆளாகி அலுத்து களைத்து விட்டாய் என்று இம்மாதிரி பலவாறான ஆறுதல் வார்த்தைகளையும் அவனிடம் கூறி தேற்றினார். பிறகு அவர் பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்களை நோக்கி, தேவர்களே, அந்த சூரபத்மன் என்னுடைய வார்த்தைகளை கேட்காமல் என்னை அலட்சியப்படுத்திவிட்டான். ஆகையால் அந்த கொடிய சூரனை அவனுடைய பந்து மித்திரர்களோடு நாளைக்கே கொன்று அழித்து விடுகிறேன். அதை நீங்களும் பார்க்கத்தான் போகிறீர்கள் என்று சூளுரைத்தார். அவருடைய உறுதிமொழியை கேட்டதுமே விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் அளவு கடந்த மகிழ்ச்சி பெருக்கில் திளைத்தார்கள். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.